காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட ஐந்து இடங்களில் பதினைந்து புள்ளி எண்பத்தி ஆறு லட்சம் மதிப்பில் புதிய மின்மாற்றியை பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்த காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan. Kanchipuram சட்டமன்ற தொகுதி காஞ்சிபுரம் மாநகராட்சியில் மக்கள் தொகை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் மின் பயன்பாடு அதிகமாக வருகின்றது. இதனால் குறைந்த மின் அழுத்தம் ஏற்படுவதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இதுகுறித்து அறிந்த காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan அவர்கள் குறைந்த மின்னழுத்தம் ஏற்படும் இடங்களில் புதிய மின்மாற்றி அமைக்க நடவடிக்கை மேற்கொண்டார். அதன்படி காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட காமாட்சியம்மன் கோவில் வடக்கு வீதி, பஞ்சிப்பேட்டை பெரிய தெரு, ஒலி முகமதுபேட்டை, கங்கை அம்மன் கோவில் தெரு ஆகிய ஐந்து பகுதிகளில் சுமார் பதினைந்து புள்ளி எண்பத்தி ஆறு லட்சம் ஐபிஎல் இருபத்தி ஐந்து கேவிஏ திறன் கொண்ட புதிய மின்மாற்றியை காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan அவர்கள் துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளையும் வழங்கினார்.